வந்திருக்க மீடியா நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், அக்கா தங்கச்சி அண்ணன் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் மரியாதைக்குரிய எங்கள் இந்த நிகழ்ச்சி வந்திருக்க அண்ணன் செம்புமூர்த்தி அண்ணனுக்கு வணக்கம், ராஜா அண்ணனுக்கு வணக்கம். டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷமாவது உங்களை தானே நினச்சிக்கிட்டே இருக்கேன். மே 16 வரைக்கும். நேற்று கூட நைட்டு மட்டும் பேசினேன். இப்போ நீங்கள் வீட்டுக்கு போனாலும் உங்ககிட்ட பேசுவேனே. ஹாய் என்ன, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு. ராஜா அண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்கள் வந்திருக்கு. இன்னைக்கு என்னோட படத்தோட முதல் நிகழ்ச்சியை வந்து ஆரம்பமே வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக இப்போ ஃபர்ஸ்ட் லுக் ஃபர்ஸ்ட் வெளியிட்டு இப்போ பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. நான் உண்மைக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன், ரொம்ப சந்தோஷம். எத்தனை மேடை இருந்தாலும் நான் திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் சொல்றேன். இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த vetrimaaran மட்டும்தான். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் இதை மீறி நான் வேற எதுவும் என்னால் சொல்லவும் முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி என்னோட லைஃப் ஒன்று இருந்துச்சு. கண்டிப்பாக சுசீந்திரன் மூலமா எல்லா இயக்குநரும் நல்ல இடத்துக்கு கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு இப்படி ஒரு இடத்துல கொண்டாந்து என்னை வச்சிருக்காங்க. அவர் என் மேல வச்சிருக்க நம்பிக்கை அது சாதாரண நம்பிக்கை இல்லை. அவர் கூப்பிட்டாருன்னு எல்லாரும் அதுக்கு ரெடியா இருக்கிறப்ப என் மேல நம்பிக்கை வச்சு விடுதலைங்கிற ஒரு படத்தை கொடுத்து இன்னைக்கு இத்தனை மீடியா முன்னாடி இவ்வளவு ஒரு பெரிய படத்துல கொண்டாந்து என்னை வச்சிருக்கிறப்ப அது அந்த ஏவி நான் இப்பதான் பார்க்குறேன். மதியம் என்கிட்ட கேட்டேன், அதை காட்டவே மாட்டேன்ட்டாரு. இல்லை நீங்க அங்க வந்து பாருங்க, அங்க வந்து பாருங்கன்றாரு. உட்காந்து பார்க்கறது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே, ரொம்ப சந்தோஷங்கண்ணே. அதே நேரத்துல பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கீங்கண்ணே. கடவுள் நேரத்துல ஒண்ணுமே இல்லாம வந்து எதுவுமே இல்லாம அங்கங்கே வந்துட்டு ஓடி ஏதோ படத்தை கடந்து ஏதோ பெயிண்ட் அடிச்சு அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு வந்துட்டேன். வந்து சக்திக்கு மீறி சம்பாதிச்சிட்டேன் சினிமா மூலமா. போதும் இல்லை, இதுக்கு மேல நீ என்ன எனக்கு நான் கொடுத்த படங்கள் பண்ணா போதும் இல்லை, பணத்தை நான் அதிகமாக சம்பாதிக்க அவசியமே இல்லைண்ணே. அதனால அப்பப்போ எனக்கு பிடிச்ச படங்களை சர்வே பண்ற அளவுக்கு இந்த கரெக்டா இறைவன் என்னை வச்சிருந்தா அதுவே எனக்கு பெரிய பாக்கியம் நான் நினைக்கிறேங்க. ரொம்ப சந்தோஷங்கண்ணே. எல்டர் குமார் அண்ணன் சொல்றான் vetrimaaran மாதிரி அதை பத்தி சொல்ல தேவையில்லை. அது ஒரு தொழிலா பார்க்காம ரொம்ப பிடிச்ச ஒரு பேசினா அதை அதுக்காக எவ்வளவு வேணாலும் மெனக்கெட்டாரு, எவ்வளவு தூரத்துக்கும் போவாரு. இப்ப கூட இங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த படத்துக்கு என்னெல்லாம் மெனக்கட்டணும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸ் பேரெல்லாம் சொன்னாரு. பட் எனக்கு எதுவுமே தெரியல. சிரிச்சுக்கிட்டே சூப்பர் கண்ணே, சூப்பர் கண்ணே, சூப்பர் கண்ணே, ஆமனே ஆமனே, அதை விடக்கூடாதுண்ணே, அந்த அந்த எக்யூப்மெண்ட்ஸ் விடக்கூடாதுன்னு அப்படின்னு சொன்னேன். எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன எக்யூப்மெண்ட் கேட்டிருந்தாருந்தா ரெண்டு பிரேக் ஆயிருக்கும். சரி எப்படியோ படத்துக்குள்ள கொண்டு வராருல, அதனால ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு எனக்கு. அதே அவருக்கு பிடிச்ச அதை விடவே மாட்டார். இந்த ஏவிக்கு அவ்வளவு மெனக்கெட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி. திருப்பியும் இதான் நியாயமும் கூட. ஒரு விடுதலைங்க படத்து மூலமா வந்து இவ்வளவு பெரிய எனக்கு அங்கீகாரத்தை கொடுத்து மறுபடியும் நான் உங்க படத்துக்குள்ள வந்து நிற்கிறேன், இதுதானே எனக்கு ஒரு மிகப்பெரிய நியாயமும் கூட. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இதை விட எனக்கு வேற சந்தோஷம் எதுவுமே இல்லை. திருப்பி உங்ககிட்டே வந்து நினைக்கிறது எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷங்க. அதுக்கும் வெற்றி என்ன காரணம் என்னன்னா, விடுதலைக்கு அப்புறம் கருடனும் அதுவும் எனக்கு vetrimaaran மூலமா அவருடைய பங்களிப்பு நிறைய நிறைய இருந்துச்சு. அண்ணன் எனக்கு ஒரு நல்ல ஒரு கூடவே இருந்து எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தாங்க.
எதுவாக இப்போ நான் பண்ணிட்டு இருக்க மாமன் கூட அந்த கதையை போய் நான் அண்ணன் சும்மா எப்பவுமே சொல்லுவேன். சொல்றப்ப ஓகே சொல்லி இந்த கதை நல்லா இருக்கு, இன்னைக்குள்ள சொல்றதுக்கு இப்போ ஒரு ஃபேமிலி இது இப்படி கதை கண்டிப்பா தேவை, எல்லாத்துக்கும் பிடிக்கும். சில விஷயங்கள் இப்படி இப்படி இதை எடுத்துக்கிட்டு பண்ணா கண்டிப்பா இதுவும் நல்லா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் குமார் சார்ட்ட சொல்லி, இயக்குனர் பாண்டு பிரசாந்த் பாண்டியத்தை சொல்லி அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாவே வந்திருக்கிறாங்க. எப்பவுமே அண்ணன் கூட இருந்துகிட்டே இருக்காங்க. மதிய அண்ணன் vetrimaaran ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்துருக்கேன். ஒரு நல்ல ஒரு சின்சியரான ஒர்க்கர்ஸ் அவரை நான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். இப்போ அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இந்த கதையை ரெடி பண்ணிட்டு அவங்களுக்கும் இவ்வளவு நடந்துகிட்டே இருந்திருக்கு ரொம்ப ரொம்ப நாளாவே. சமீபத்தில் என்னை கூப்பிட்டு இந்த கதையை சொல்லிட்டு அதே நேரத்தில் நீங்க வந்து நல்லா இருக்கும்னு வெற்றி சார் சொன்னாரு அப்படின்னு சொன்னாரு. குமார் சாரும் எல்டர் குமார் சாரும் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு சூப்பர் கதையில கொண்டு வந்து என்னை உட்கார வச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. காரணம் இன்னொன்று, இந்த இந்த உலகம் வந்து உண்மைக்கே நான் மதுரையில தான் இருக்கேன், ஒரு 150 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கேன். நமக்கே தெரியல இப்படி ஒரு கேம் இருந்திருக்குன்றது தெரியவே இல்லை. எந்த அளவுக்கு நம்ம ஜல்லிக்கட்டை வந்து ஜல்லிக்கட்டுக்காக நம்ம போராடணுமோ, நம்மளுடைய கலாச்சாரத்துக்காகவும் நம்முடைய ஒரு வீரத்துக்காக நம்ம போராடணுமோ, அது அப்படியே இந்த படத்துல அது தரையில நடந்துச்சு, இது கடல்ல நடக்குது. கடல்ல அந்த அலைகளோட மல்லு கட்டிக்கிட்டு அந்த இயற்கையோட போராடிக்கிட்டு உயிரை வந்து ஒரு பெருசாவே நினைக்காம உயிரை பணைய வச்சு ஒருவேளை திரும்பி கூட போயிடலாமா அப்படின்னு நினைக்கிற நேரத்துல விட சொல்ற நேரத்தை விட மீண்டும் அந்த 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 வீரத்துக்கு முன்ன வீரமா விளையாட்டுன்னு உள்ள இறங்கி அப்படி ஒரு விளையாண்டுட்டு இருக்க இந்த விளையாட்டை இதை வந்து படமா கொண்டு வந்து மக்கள் முன்னாடி காமிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, அதுக்கு வாழ்த்துக்கள்ங்க. அதே நேரத்துல ஒரு அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்றேன். இப்போ ஒரு கேமை வந்து வெளியே தெரியாம இருந்திருக்கு. அதனால ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழனுக்கு மரியாதையா நான் நினைக்கிறேன். இந்த படம் நம்ம எடுக்கிறது இல்லை, அவங்க நம்மளுக்கு கொடுத்த மரியாதை இருக்கு, நம்ம அவங்களுக்கு கொடுத்த மரியாதை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த உலகம் பூரா வந்து அவங்க சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். இந்த அந்த ஊர் மக்களுக்கும் அங்க இருக்கிற பிளேயர்ஸ் அத்தனை பேருக்கும் இந்த மேடை மூலமா எங்க படம் ஆரம்பமே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சத்யராஜ் சார் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு மகுடமா நான் நினைக்கிறேன். சார் உள்ள வந்தது ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுடைய வீடியோ பார்த்தேன் சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு நடிகனுக்கு சும்மா ஒரு நடிகனா நம்ம மட்டும் இருந்தால் பத்தாது, அது கூட ஒரு இயக்குனர், கேமராமேன் இது எல்லாமே சப்போர்ட்டா எப்படி இருக்காங்க. அதே ஒரு நடிகர் ஒரு நல்ல நடிகர்கள் உள்ள இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. எனக்கு கரெக்டாக சத்யராஜ் சார் கிடைச்சது சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார், நீங்க உள்ள வந்ததுக்கு thank you sir. அதே மாதிரி பிரதீப் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர். கர்டனுக்கு அப்புறம் நான் உங்களோட ஒர்க் பண்ண போறேன், ரொம்ப சந்தோஷம். பாப்பா உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சார்.
சார் பிரதர் உங்களுக்கு நன்றி. தினேஷ் பிரதர், இங்கே கிரண் அண்ணே ரொம்ப சந்தோஷண்ணே. ஆமாம், நீங்கள் தான் ஒரே மாதிரி தான் இருக்கோம். ரொம்ப நன்றிங்கண்ணே. நானும் உங்களுக்கு ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணியிருக்கேனே, அதனால நம்ம கால் வைக்காத இடமே இல்லைண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. ரவி சார் ரொம்ப சந்தோஷம் சார் உங்களோட ஒர்க் பண்ண போகிறது. ரொம்ப நன்றி சார். ஜிவி பிரதர், அவர் சொல்ற மாதிரி பல போராட்டத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டாரு மதியனே. நான் கருடனுக்கு அவ்வளோ மெனக்கட்டேன், ஏதோ ஏதோ சொன்னாங்க, எப்படியாவது நீங்க ஜிவி சார் பேசுங்க பிரதர் அப்படின்னு. அப்புறம் ஓகே, அது ஏதோ சொல்ல விசாரிச்சு மாமன் படத்துக்கு அவ்வளோ மெனக்கட்டேன், குமாரனுக்கு அவ்வளோ கெஞ்சி கேட்டேன் அண்ணன் ஓகேண்ணே ஓகேண்ணே நல்லா போயிட்டு இருக்கேன், ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கேன், ஓகே நாளைக்கு சொல்லிடுவோம் அப்படின்னு அப்படி அப்படியே சொல்லி ஷூட்டிங் வரைக்கும் போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் எங்கடான்னு கேட்டீங்கன்னா இல்லை ஜீவி இல்லை அப்படின்னு இன்னொரு நண்பர் சொன்னாங்க. அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. பட் எனக்கு கிடைக்கல. இந்த படத்துக்கும் நான் மதியம் கேட்டு உள்ள அண்ணே அந்த நம்ம ஒரு அந்த ஒரு இன்ட்ரோ டாக்ஸின்னு சொல்லி பார்த்தீங்களா, அது ஒரு நிமிஷம் இல்லை, அதெல்லாம் நீங்க கதையேன்னு சொல்ல வேண்டாம். அது என் அண்ணங்கிட்ட போயிட்டு வந்துச்சுல ஓகே. ஜிவி பிரதரை பார்த்தீங்களா என்ன சொன்னார்? இல்லை நான் ஈவினிங் 7 மணிக்கு வர சொன்னார். ஓகே நான் இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு. அண்ணே நீங்க போனே கண்டிப்பா நல்லதா நடக்கும். எனக்கு ஒண்ணுமே வேணாம். ஜிவி பிரதர் எப்படியாவது ப்ளீஸ், அதுக்கு மீறி முடியும்னு சொல்லுங்க, நானும் கூட வந்து பேசி பேசுறேன். அவங்க சொன்ன மாதிரி யாரு சாமி நீங்க, என்னங்க அந்த ஏவிக்கு இப்ப இப்படி போட்டுருக்காங்க, 2 நாள் தான் அப்படின்றாங்க. அந்த ஏவி மிரட்டிட்டாரு. இன்னைக்கு நாங்க உட்காந்து பார்க்கறப்ப ஒரு படத்தை நடிச்சு முடிச்சுட்டு வந்து உட்காந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு சின்ன மிரட்டி விட்டீங்க. இதுதான் பிரதர் ஆசைப்பட்டேன், நான் இல்லை எல்லாருமே ஆசைப்பட்டது இதுதான் பிரதர். நீங்க உள்ள வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். மதியனே லவ் அண்ணே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணே, thank you அண்ணே. கேமராமேன் சார் அண்ணன் கூட அது போராளி படத்தை ஒர்க் பண்ணியிருக்கேன். நம்ம படத்துக்கு அண்ணன் கமிட் ஆகுதுன்னு சொன்ன உடனேயே நான் சொன்னேன், அண்ணே தானே ஒரு 4 டேரக்டர் சமம்னே சந்தோஷம், ஒரு 4 டேரக்டர் வந்து உங்களுக்கு கோ டேரக்டராக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. ஏன்னா சூப்பர் நாள் கிடைச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் உள்ள வந்தது. சுகாஷ் பிரதர் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு நீங்களும் உள்ள வங்க எங்க படத்துக்குள்ள வந்ததுக்கு. நீங்க எப்படி இப்போ இந்த ஒரு பிட்டு ஒன்று வச்சு பார்த்துக்கிட்டே ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்களோ அதே மாதிரிதான் விடுதலை படத்துக்கு நான் ஹைதராபாத்துக்கு போறதுக்கு வெற்றி சாருக்கு தான் போயிருந்தேன். சென்னையில் ஆரம்பிச்ச அந்த வெட்டி பேப்பரை அதை பார்த்துக்கிட்டே போனேன். என்னை கையை பிடிச்சி விடுவாங்க, நான் அப்படி பார்த்துக்கிட்டே மேலே ஏறுவேன், கையை பிடிச்சி உட்கார வைப்பாங்க. இதுலயே பார்த்துக்கிட்டே போனேன். லைஃப் ட்ராவலிங்கும் படிச்சுக்கிட்டே இருந்தேன், இறங்குனேன், ரூமுக்கு போனேன், அங்கேயும் படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு 10 லைன்ஸ் உள்ள தெலுங்குல. ஆமா, அங்கே போய் அல்லு அல்லு அர்ஜுன் சாரோட அப்பா அவங்க அவங்க அங்கதான் இருந்தாங்க அந்த மேடையில். அவங்க அந்த படத்தை வாங்கியிருந்தாங்க. போக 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 கொஞ்சம் பதட்டம் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. மேலே ஏறினு இன்னும் அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச உடனேயே ஒரு ஒரு ஆள் போக போக பேண்ட்ல வச்சு பிட்டு கைக்கு வரல, தேடிக்கிட்டே இருக்கேன். ஒரு அண்டாக்குள்ள கையை விட்டது மாதிரியே இருக்குது. ஆனா பாக்கெட்டுக்குள்ள அந்த பிட்டு வச்சிருக்கேன், சுத்திக்கிட்டே இருக்கு எல்லா பாக்கெட்டும். பதட்டத்துல அந்த பேப்பர் எடுக்க முடியல. எடுத்து வெற்றி என்ன பேசுறதுக்குள்ள வேகமா மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணிட்டு அடுத்து என்னை கூப்பிட்டாங்க. மேலே போனேன்.
இப்படியே தான் நின்னேன், எதுவுமே பேச தான் நின்னேன். அந்தரிக்கு நமஸ்காரம், அவ்வளவுதான், அந்த ஒரே லைன் தான். அதுக்கப்புறம் எந்த லைனும் வரல. எவ்வளவு ட்ரை பண்ணி பார்த்து வழக்கம் போல நம்ம ஊர் பாஷையில பேசிக்கிட்டேன். இப்போ உங்களை பாக்குறப்ப அப்ப அங்கிருந்து நான் என்ன பாக்குற மாதிரியே இருந்துச்சு ரொம்ப. ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு ஒரு 7-8 லைன் வந்து நீங்க முயற்சி பண்ணி பேசிட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் பிரச்சனையே இல்லை, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நான் டூ போடலாம், எனக்கு நீங்க டூ போடலாம். ஆமா, அதனால கவலையே இல்லை. டக்கு லேட் ஆச்சுன்னா கூட சொல்லிடலாம், அண்ணே அவர் வச்சு டூ போட்டுருக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நானும் ஹெல்ப்பாக இருப்பேன் பிரதர். Thank you brother. Mahima, நீங்க வந்து ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு மட்டும் சேலஞ்ச் இல்லை, soori கூட யார் நடிக்கிறாங்க ஹீரோயின் எல்லாத்துக்குமே சேலஞ்சு தான். பட் இருந்தாலும் அந்த கதையை கேட்டு எனக்கு ரோல் தான் முக்கியம், அந்த கேரக்டர் அப்படின்னு நினைச்சு நீங்க வந்தீங்க பாருங்க. உண்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு படமா, ஒரு பதிவா உங்களுக்கு நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் சொல்றேன், vetrimaaran ரொம்ப நன்றிங்கண்ணே. Thank you.